ரெடி சொல்லுங்கண்ணா. நான் நான் ரெடி, நீங்கள் ரெடி சொல்.
மேலே வந்து டிஸ்டர்ப் பண்ண போங்க போங்க.
ரெடி?
ஆ ரெடி ப்ரோ.
பக்கா பக்கா.
ஓகே.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம்ண்ணா. Thank you, thanks for coming. அனைத்து ப்ரெஸ் மீடியாவுக்கும் என்னோட நன்றி. இன்றைக்கி என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள். ஆஹ் நான் படித்த காலேஜ் சத்யபாமா யூனிவர்சிட்டிலேயே எனக்கு அவங்க டாக்டரேட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி டைரக்டருக்காக கொடுத்துருக்காங்க. ஆஹ் என்னோட சான்சலர், இன்னும் சொல்லணுன்னா என்னை வழி நடத்தினவங்க, ஆஹ் ஆஹ் நம்ம படித்த காலேஜே நம்மளுக்கு கொடுக்குறதுன்றது ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட்டு. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். And I am life long thankful to my university and I hope I'm gonna do something great for the university by bringing more proud to the country.
உங்க அடுத்த படம் அடுத்த படம்
ஆ அடுத்த படம் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டோமேனா, அல்லு சாரோட பண்ணுறோம். Sun T V, Maran sir, Kalanithi Maran sir produce பண்ணுறாரு. One of the most expensive film in terms of இது வரைக்கும் uh, நம்ம பண்ண இந்தியாவில் பண்ண, அது முக்கியமாக நம்ம ஊரில் பண்ண படங்களில் இதுதான் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஃபில்ம். நிறைய விஷயங்கள் டெக்னாலஜி உள்ளே கொண்டு வரோம். எனக்கு தெரிஞ்சு இது நம்ம எல்லாருக்கும் ஒரு பெருமை சேர்க்குற ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார், ரிலீசிங் டேட் ரிலீசிங் எப்போ வருது?
அது ப்ரொடியூசர் தானே டிசைட் பண்ணுவாங்க. படம் எடுக்கிறதா நம்ம வேலை, ரிலீஸ் பண்ணுறது அவங்களோட இது. யா, அது தெரிலண்ணே.
சார்
அது அது இது வரைக்கும் ஆ, நிறைய இருக்குது கனவுகள். எல்லா டெக்னாலஜியும் ஒன்றா வரும்போது தான் நம்மளுக்கு மொத்தமாக தெரியும்.
இந்த கதைக்களம் கதைக்களம் எப்படி இருக்கு சார்?
சார், டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, இப்போ ஃபேமிலியெல்லாம் எமோஷனலாக இருந்தாங்க, எப்படி பார்க்குறாங்க?
சாரிண்ணா.
டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்களே, அப்பா அம்மா மனைவி உட்பட எல்லோரும் எமோஷனல் ஆகிட்டாங்க.
அதான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு திருப்பி நான் பொ நான் பிறக்கும் போது என்ன ஃபீல் இருந்ததோ அது இன்றைக்கி இருந்ததுன்னு என்னால் உணர முடிஞ்சுது. என் மனைவிக்கு என்ன முதல் முறையாக என்னை சந்தித்து என்கிட்ட பேசும்போது என்ன உணர்வு இருந்ததோ அது இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் யா, இது ரொம்ப ரொ- ரொம்ப எமோஷ்னலான மொமெண்ட்ண்ணே. வார்த்தைகளில் சொல்ல முடியல. யா,
சார், நீங்கள் கல்லூரி வாழ்க்கையிலே இது போல் ஒரு கேரியரை துவக்கியிருக்கீங்க. மற்றவங்களுக்குலாம் எப்படி சொல்கிறீங்க சார்? மாணவர்களுக்கு இது போல் வந்து அவங்க அவங்க என்னவா விரும்பணுமோ எதிர்பார்த்து.
அதானே ஒரு நல்ல யூனிவர்சிட்டி, நல்ல வழிநடத்தக்கூடிய பே டீச்சர்ஸு, பேரண்ட்ஸு அண்ட் உங்களுக்கு எல்லாம் அமைஞ்சு வரும்போது உண்மையாக படித்து உண்மையாக உழைச்சோன்னா I think அவங்க எல்லாருமே நம்மளை கையில் வச்சு தாங்குவாங்க. அதுக்கு உதாரணம் தான் எங்களோட சான்சலர்ஸ். ஒரு நாங்கள் படித்தோம், இங்கே தான் படித்தோம், ஓகே என்ன பண்ணுறானுங்க பசங்க, எவ்வளோ தூரம் போகிறானுங்க, எவ்வளோ நல்லா பண்ணுறாங்கன்னு கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல. And giving a doctorate from a university and that too இஸ்ரோக்கு director கொடுத்த டெர டாக்டரேட் கொடுத்த same university is giving the student from the same யூனிவர்சிட்டின்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். And I'm really really thankful for that ma'am. Thanks, thank you sir, thank you.
sir, உங்கள் மூவிஸில் சார் உங்கள் மூவிஸில் எஜுகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு வந்து நிறைய படங்களில் சொல்லியிருக்கீங்க.
கர்னல் கர்னல் ஜேபிஆர் சாரை பற்றி சொல்லுங்க சார்.
ஸோ விஜய் சாரும் அதுக்கேற்ற மாதிரி நிறைய ச- குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு பாராட்டுவார். இப்போ நீங்கள் வாங்கினது அது எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவார்? உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாரா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக நான் நாங்கள் பேசிட்டு தானே இருக்கோம். ஸோ அண்ணாக்கும் இது பெருமை தான். அதான் என் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே பெருமைப்படுற மாதிரி எங்கள் அண்ணன் தளபதி விஜய் அண்ணனும் கண்டிப்பாக இதை ரொம்ப பெருமையாக தான் எடுத்துப்பார். And thanks to Anna two, ஏன்னா அவரும் எனக்கு ஒரு டீச்சர் தான். யா யா
சார் அடுத்து
மற்ற மாணவர்களுக்கு பற்றி சொன்னீங்க சார் மேடையில்.
ஆமாம் ஆமாண்ணா. என்னென்னா நான் நான் ப படிக்கும் போது நான் எப்பயுமே என்னென்னா ஒரு யூனிவர்சிட்டி எப்படி இயங்கும்னா, படிக்கும் போது படிங்க படிங்க அப்படின்னு தான் புஷ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், மீடியா துறையாக இருக்கட்டும், எதில் நம்ம இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கோ நம்ம அதை அவங்ககிட்ட சொன்னாலே போதும், அவங்க படிப்பு ப்ளஸ் அதுக்கான ஒரு நேரம், அதுக்கான சப்போர்ட். என்ன சொல்லப்போனால் என் ஷார்ட் ஃபிலிம்க்கு அந்த டைமில் நான் சொல்கிறேன், பதினஞ்சாயிரரூபா எனக்கு வந்து கூப்பிட்டு கொடுத்தாரு. பதினஞ்சாயிரரூபா வச்சுக்கோ ஷார்ட் ஃபிலிம் எடு அப்படின்னாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த சப்போர்ட்டு தான் இன்றைக்கி நம்ம உருவாகியிருக்கோம். ஸோ ஜேபிஆர் சார் என்ன மாதிரி நிறைய பேரை உருவாக்கியிருக்காரு, நான் அதில் ஒரு துளி. And I am really proud that I am bringing something to my university. அவ்வளோ.
Sir, மற்ற மாணவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்ன?
எதை பற்றி கவலைப்படாதீங்க, மனசில் என்ன தோணுதோ அதை நேர்மையாக உழைச்சி செய்யுங்க, you'll go places.
Sir, அடுத்து ஒரே ஒரு ஒரு சின்ன கேள்வி.
Sir, அடுத்த ஜென்ரேஷன்
தக்லைஃப் படத்தில் வந்து இந்த சாங் வந்து உள்ளே இல்லைன்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க.
அண்ணா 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 I love யூண்ணா, thanks, thank you, thank you.
ஆ அடுத்த ஆ, அடுத்த ஜென்ரேஷனுக்கு எஜுகேஷன் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அது எந்த அளவுக்கு படங்கள் மூலியமா சொல்லணும் அடுத்த டேரக்டர்?
அடுத்த ஜென்ரேஷனில் லைஃப்பில் ரொம்ப முக்கியம் எஜுகேஷன் தான். ஏன்னா நம்மளை எப்படியும் அடிக்க போகிறானுங்க, எல்லா விஷயத்துலையும் அடிக்க போகிறாங்க. நம்மளோட முதல் ஆயுதமே ஒரு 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 இன்டெலிஜென்ஸ் ஆயுதமே நம்ம படிப்பு தான். அது இல்லைன்னா நம்ம இன்னும் கீழே போயிடுவோம். ஸோ அதனால் எந்த ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, எத்தனை ஜென்ரேஷனாக இருந்தாலும், சில ஜென்ரேஷன் படிப்பை விட்டுருந்தாலும் இப்போவும் படிக்கலாம். So I think education is a fundamental need like food and water. Thank you, thank you everyone, thank you.